இந்த காலை மலரில் நாம சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினர் சர்வதேச சுய முன்னேற்ற பயிற்சியாளர் திரு உதயசான்றோன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார் வணக்கங்க.
உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார்.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார்.
உங்களுடைய பயிற்சிகள், நீங்கள் பண்ணுற விஷயங்கள் அப்படின்னு நிறையவே நம்ம பேசலாங்க. அதுக்கு முன்னாடி உங்களை பற்றியே சொல்லுங்களேன். நீங்கள் பிறந்த சூழல்.
சார் என்னை பற்றி ஒன் லைனில் சொல்லணும்னா, who I am is the possibility of empowering and enabling people.
ஆஹா.
அடுத்தவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உருவாக்கணும், that is who I am. So என்னுடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு கிராமம்.
ம்
பட் என்னுடைய இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா எங்கள் மதர் தான். வாழ்க்கையில் ஏதாவது விவசாய குடும்பத்தில் பிறந்திருந்தா கூட ஏதாவது பசங்க நல்லா படிக்கணுன்ற ஒரு இன்ஸ்பிரேஷன் இருந்ததால் நான் +2 முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்து 95ல் வந்தேன்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் பார்ட் டைமாகவே ஒர்க் பண்ணிக்கிட்டே கரஸில் வந்து டிகிரி முடித்தேன், பிபிஏ முடித்தேன் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி.
ம் சரிங்க.
அகெயின் MBA வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி. இப்போ PhD பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் பேருக்கு Training எடுத்திருக்கேன். ஒரு 1000 நிறுவனங்களுக்கு மேலே பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்கேன்.
ம்.
ம்
என்ன மாதிரி பயிற்சிகள் சார்?
இது பயிற்சிகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுய முன்னேற்ற பயிற்சிகள், ப்ளஸ் வந்து நிறுவனங்கள் வந்து என்னென்னலாம் எதிர்பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறதுக்கு, இல்லை நிறுவனம் வந்து ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பல விதமான பயிற்சிகள் இருக்குது.
ம். ஓகே. ம்.
இப்போ என்னுடைய இது ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக சொல்லுவாங்க time management plus leadership, communication இது மாதிரி இருக்குது.
ம்
அது மாதிரி இல்லாமல் ஒரு ஸ்பெசிஃபிக்காக வந்து என்ன எடுத்திருக்குன்னா மைண்ட் மேஜிக் அப்படின்னு ஒரு டைட்டில், ப்ளஸ் ITPன்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருக்கேன் நான், இன்ஃபார்ம் டிரான்ஸ்ஃபார்ம் பர்ஃபார்ம் அப்படின்ட்டு.
ஓஹோ. ஓகே. ம்
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா customer care to customer delight, அதாவது நல்ல ஒரு கஸ்டமருக்கு சர்வீஸ் கொடுக்கறது, அதுலேருந்து கஸ்டமரை பரவசப்படுத்துறது எப்படி, ப்ளஸ் வந்து குட் டு கிரேட், இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான பயிற்சிகள்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ஆமாம். ம் ம் ம்
இது ஒரு 3 விதமாக சொல்லலாம். அதாவது நிறுவனங்களுக்கு பயிற்சிகள் கொடுக்குறோம், மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு, இது மாதிரி 3 செக்மெண்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரிங்க.
ஓகே.
ஓகே.
ம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்களே சார், இப்போ நிறைய நீங்கள் Exclusive ஆக பண்ணுற பயிற்சிகள் அப்படின்னு, அது என்ன ஸ்பெஷல் சார்?
ஆமாம்,
ஏன்னா மற்ற பண்ணுறவங்கலேருந்து நீங்கள் எப்படி இதை பண்ணுறீங்க?
அதாவது என்னுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா நான் மட்டும் இல்லை, என்னுடைய நிறுவனத்தில் கிட்டத்தட்ட ஒரு 35 ட்ரைனர்ஸ் இருக்கோம். It's all associates across India ஃபுல்லாக Training பண்ணிகிட்டு இருக்கோம்.
இருக்கா? சரிங்க.
பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, இங்கிலீஷு 4 லாங்குவேஜில் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம் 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 ம்
எங்களுடைய ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து இந்த Training ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்கிறது கிடையாது.
ஓ.
நீங்கள் ஒரு நிறுவனம் வச்சுருக்கீங்க அப்படின்னா என்ன தேவை அப்படின்னு பார்க்குறோம். What is missing. அதாவது உதாரணத்துக்கு ஒரு நல்ல ஒரு விருந்து இருக்குது, ரொம்ப ஆர்வமாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு உட்காந்துருக்கோம்.
ம் ம்
ஆனால் டேஸ்ட் பண்ணுறீங்க, அதில் வந்து சம்திங் மிஸ்ஸிங்.
ம்
பார்த்தீங்கன்னா உப்பு இல்லை, இல்லைன்னா ஒரு பால் பாயசம் சாப்பிட்றீங்க, ரொம்ப கமகமன்னு இருக்குது, ஏலக்காய் முந்திரிக்காயெல்லாம் போட்டு நல்ல பிரமாதமாக இருக்குது.
ம் ம்
டேஸ்ட் பண்ணுறீங்க, சர்க்கரை இல்லை. ஸோ அப்போ என்ன மிஸ் ஆகுதாங்க?
அதான்.
சாப்பாட்டில் உப்பு மிஸ் ஆகுது, சுகரில் அது பால் பாயசத்தில் வந்து இது சர்க்கரை இல்லை.
ஆமாம் ஆமாம். சர்க்கரை இல்லை.
அது மாதிரி ஒரு நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மிஸ்ஸிங் எலிமெண்ட் இருக்குது, பிளைண்ட் ஸ்பாட் அப்படின்றாங்க.
ம் ம் ம்.
இப்போ அது என்னென்னு தேவைன்ட்டு முதல்ல நாங்கள் போயிட்டு ஒரு நீட் பேஸ்ட் அவங்க என்ன தேவைன்றது முதல்ல உள்வாங்கிக்கிறோம். நாங்கள் உள்வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு டெய்லர் மேடாக ஒரு Training ப்ரோக்ராம் வந்து நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே.
நாங்கள் இந்தந்த இதெல்லாம் மிஸ் பண்ணுறதெல்லாம் சரி பண்ணுற மாதிரி.
ம் ம்
ஸோ அதை பேஸாக வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் லைக் that வந்து ஒரு 3 விதமான ட்ரைனர்ஸ் இருக்காங்க. நம்ம ஜென்ரலாக சொல்லணும்னா டீச்சிங் மோட் பண்ணுறவங்க ஒருத்தவங்க இருக்காங்க.
ம்.
ப்ளஸ் சில பேர் பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டராக இருப்பாங்க. மூணாவது ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஸோ நாங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய மாடலில் வந்து பவர்ஃபுல்லான வீடியோஸ் யூஸ் பண்ணுறோம், கேம்ஸ் யூஸ் பண்ணுறோம், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரோல் பிளே யூஸ் பண்ணுறோம், ப்ளஸ் வந்து பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் யூஸ் பண்ணுறது மாதிரி வெரைட்டி ஆஃப் இதை கொடுத்து ஹோலிஸ்டிக்காக அவங்க வந்து அந்த ப்ரெசன்டேஷன் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா டெஃபினட்டான ரிசல்ட் அந்த நிறுவனத்துக்கு கிடைக்குதுங்க.
ஓகே. ம்
ஓகே சார், நிறுவனங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் பற்றி சொல்கிறீங்க இல்லையா?
ம் ம் ம்.
இதே மாதிரி தான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இருக்குமா உங்களுடைய பயிற்சிகள்?
ஆமாம், இல்லை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து வேறு மாடலில் இருக்கும்.
ம்
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டர்பிரினர் மைண்ட் செட்டில் இருக்காங்களா, இல்லை வந்து அவங்களுக்கு வந்து ஆப்டிடியூட் ப்ராப்ளமா, ரெஸ்யூம் ரைட்டிங் எப்படி பண்ணுறது, Interview ஸ்கில்ஸ் எப்படி, இது மாதிரி வந்து ஒரு 10 மாடல்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது.
ம். ஓகே. ம்
ஸோ அதை வந்து நேராக காலேஜில் அப்ரோச் பண்ணி அவங்களுக்கு வந்து இந்த Training ப்ரோக்ராம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒன்ஸ் வந்து ஒன்லி டிகிரி சர்டிஃபிகேட் மட்டும் இல்லாமல் கூடவே வந்து அவங்கள வந்து லைஃப் ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு அவருக்கு நல்ல ஒரு எக்யூப்டாக வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கான்ஃபிடென்ட்டாக நெக்ஸ்ட் லெவலுக்கு அவங்களை மூவ் பண்ண முடியுது.
ம்
அதுதான் அது அங்கே கிடைக்குது.
பட் அதுலேயே நீங்கள் ரெண்டு ஸ்டூடெண்ட்க்கு ரெண்டு விதமாக எடுக்கிறீங்களா? காலேஜ் ஸ்டூடெண்ட்டு.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த இது, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வேல்யூ பில்டிங் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் நல்லா நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மார்க் மட்டும்தான் ஃபோக்கஸ்டாக இருக்குது.
ம். அதான்.
அது மாதிரி இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஆட்டிடியூட்னா என்ன, பேரண்ட்ஸ் எப்படி மதிக்கணும், ப்ளஸ் வந்து நம்ம லைஃப்பில் எதுக்காக வந்திருக்கோம், எங்கே போக போகிறோம், நம்ம லட்சியம் என்ன, ப்ளஸ் இது மாதிரி வந்து இந்த க்ரூமிங் சொல்லுவாங்க, அது அவங்களுக்கு அது மாதிரி இதெல்லாம் சொல்லி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அவங்க ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தில் சிறந்த தலைவர்களாக வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்.
ஸோ அதனால் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு சீடிங் அப்படின்ற மாதிரி விதை தூவுற மாதிரி இப்போ வந்து அந்த Training ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்கோம்.
பட் இந்த மாதிரி கண்டிப்பாக. பட் இது எல்லா ஸ்கூலுக்குமே போகிறீங்களா சார்? ஈவன் கவர்மெண்ட் ஸ்கூல்?
எல்லா ஸ்கூலுக்கும், கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள்
ம் ம் ம்.
ம்.
கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு பண்ணுறோம், ப்ளஸ் வந்து தனியார் பல்லூரி இது பள்ளிக்கூடங்களுக்கு பண்ணிகிட்ருக்கோம்.
பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகே.
ஓகே.
பட் எங்களோட மெயின் ஃபோக்கஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 60% வந்து கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு,
ரைட்.
ம்.
ஒரு 30% காலேஜஸ், 10% தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம். ஸ்கூல்ஸ்க்கு ஓகே.
பட் இப்போ ஃப்யூச்சரில் வந்து எல்லாத்தையும் வந்து இன்னும் நல்லா அதிகப்படுத்தணுன்ற ஒரு எண்ணம் இருக்குது.
ஓகே. நான் இந்த கார்ப்பரேட் செக்டருக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லுங்க. ஏன்னா you said some blind spots are there அப்படின்னு.
டெஃபினட்டாக.
ஸோ என்ன நீங்கள் மெயின்லி?
ஆமாம், பிளைண்ட் ஸ்பாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு Business ஓனர், ஒரு கம்பெனியோடைய ஹெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் என்ன எதிர்பார்ப்பேன்னா, சேலரி கொடுக்குறேன்,
ம் ம்
பட் நான் உங்கள்கிட்ட அந்த எதிர்பார்க்கறது நீங்கள் கொடுக்கணும். எக்ஸ்பெக்டட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர உணர்வு,
ம் ம்
ஓகே. ம்.
ப்ளஸ் வந்து நேர்மையாக இருக்கணும், சக மனித உறவுகள் கரெக்டாக இருக்கணும், ப்ளஸ் வந்து ப்ரொடக்டிவிட்டி நல்லா இருக்கணும், தொழிலில் ஈடுபாடு இருக்கணும், திறமைகள் வந்து மேம்படுத்திக்கிட்டு இருக்கணும். இது மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். நான் இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆர்கனைசேஷனில் மிஸ் ஆகுது.
ம்
ஓகே.
ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா நான் பண்ணுறது தான் ரைட்டுன்ற ஒரு மைண்ட் செட்டில் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
இப்போ நிறுவனம் வந்து ஒரு கோல் இருக்குது, அந்த கோலுக்கும் இவங்களுடைய ஆட்டிடியூடுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய கேப் இருக்குது. இந்த ஸ்கில் இந்த ஆட்டிடியூட் வச்சுக்கிட்டு நிறுவனத்தினுடைய டார்கெட் ரீச் பண்ண முடியாது. அப்போ வந்து அந்த Training மூலயமா என்ன நாங்கள் கிரியேட் பண்ணுறோன்னா அவங்க வந்து ரியலைஸ் பண்ணுறோம், this is not the context, real கான்டெக்ட்னா இது வந்து ஏதோ ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்காதீங்க, this is your life, உங்கள் ஃப்யூச்சர் இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நான் இந்த இடத்துல ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறது this is my கம்பெனின்ற ஆட்டிடியூட்டை கொண்டு வாங்கன்னு சொல்லி அதை வந்து சில எக்ஸாம்பிள்ஸோட சொல்லி ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் எல்லாம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அந்த ரியலைசேஷன் வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகுறாங்க அவங்க.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னஸ் கிரியேட் ஆகுது. இன்னும் சிம்பிளாக நான் வந்து சில பேர் வந்து ட்ரைனிங்கால் பெனிஃபிட் இருக்கா, இல்லைன்னா வந்து Training கொடுக்குறோம் திடீர்னு மோட்டிவேட் ஆகுறாங்க, திடீர்னு அதுக்கப்புறம் வந்து அது சஸ்டெயின் ஆக மாட்டுதேன்ற மாதிரிலாம் நிறைய நான்
ம்.
ஆமாம், வரும்.
கேள்விப்படுறேன் வருது இல்லைங்களா. ஆனால் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது என்னென்னா, ஒரு வண்டி வச்சுருக்கோம் நாம், ஒரு பிராண்ட் சொல்ல வேண்டாம், ஒரு புது கார் ஒன்று வாங்குறீங்க, நல்ல ஒரு 20 கிலோமீட்டர் கொடுக்குது, ஒரு டீசல் கார்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நல்லா பார்த்தீங்கன்னா பிரேக் நல்லா கண்டிஷனாக இருக்குது, டயர் நல்லா இருக்குது, ப்ளஸ் வந்து பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, கீர்லாம் ஸ்மூத்தாக இருக்குது, ட்ரைவ் பண்ணுறதுக்கு கண்ட்ரோலாக இருக்குது. நம்ம ஒரு 500 கிலோமீட்டர் போகணுன்னா நம்ம கான்ஃபிடென்ட்டாக எடுத்துகிட்டு போகலாம் இல்லைங்களா.
போகலாம்.
சப்போஸ் ஒரு 3 to 4 years, ஒரு 5 years down the line நீங்கள் எதுவுமே பண்ணல, சர்வீஸ் பண்ணல, எதுவும் ஆயில் மாற்றலை, எதுவுமே பண்ணலன்னா அப்படின்னா அந்த வண்டி எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? கலகலத்து போயிருக்கும்.
கண்டிப்பாக
நீங்கள் நம்பி வந்து ஒரு 1000 கிலோமீட்டர் போகணும், ஒரு 500 கிலோமீட்டர் போகணும், எடுத்துகிட்டு போக முடியுங்களா? எந்த நேரத்தில் என்ன ஆகும்?
சொல்ல முடியாது.
டயர் வந்து வெடிச்சிடுமா, இல்லைனா வந்து புகை வருமா, இல்லைனா வந்து ஈவன் தோ கண்டிஷனாக ஓரளவுக்கு இருந்தால் கூட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் கொடுக்குறது 10, 12, 13 அப்படி தான் கொடுத்துட்டு இருக்கும்.
ம்.
ஸோ அப்போ என்ன நடக்குது அங்கன்னா, நம்ம ரியலாக பீரியாடிக்கலாக ஒரு 5000 கிலோமீட்டர்ஸ் ஒரு முறை நம்ம சர்வீஸ் பண்ணி கரெக்டாக நம்ம வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணி அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்குது.
கண்டிப்பாக. ஆமாம்.
பர்ஃபார்மன்ஸும் பார்த்தீங்கன்னா அது கரெக்டான 20 கிலோமீட்டர் கொடுக்கும்.
ம் ம்.
ஈவன் வந்து இன்னும் நல்லா பழகின இன்ஜினாக தான் 22, 23 கூட கொடுக்குது இல்லைங்களா.
கண்டிப்பாக.
அப்போ அது மாதிரி ட்ரைனிங்கில் என்ன பண்ணுறோன்னா கம்ப்ளீட்டாக அவங்க மைண்டில் இருக்க நெகட்டிவ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறோம். தாட்டில் வந்து கம்ப்ளீட்டாக ஈவன் ஒர்க்கில் வந்து ஏன் 100% இல்லைன்னா ஈவன் பேக்ரவுண்டில் வந்து ஃபேமிலியில் ஹாப்பியாக இல்லாமல் இருக்கலாம், ப்ளஸ் வந்து ஃப்யூச்சரை பற்றி பயந்துட்டு இருக்கலாம், ப்ளஸ் லைஃப்பில் வந்து ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருக்கலாம், ப்ளஸ் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம்.
ஓகே. ம் ம் ம். ம் ம்.
இது எல்லாத்தையும் நாங்கள் ரிமூவ் பண்ணி 100% வந்து உங்கள் நிறுவனம் வந்து உங்களை டேக் கேர் பண்ணிக்கும், நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டாக ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அந்த ரியலைசேஷன் பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த கம்பெனியோட ஃப்யூச்சர் எங்கே போகணும்னு சொல்லி அந்த அவங்களுக்கு கொடுக்கும்போது
ஓகே.
கண்டிப்பாக.
அந்த உங்கள் ஒரு மைண்ட் வந்து செட் ஆகிடுது.
ஓகே.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு Business ஓனராக இருக்கேன், பீப்புள் வந்து என்னுடைய விஷன், என்னுடைய உணர்வை புரிஞ்சுட்டு அவங்க பண்ணுறாங்கன்னும் போது ஒரு கண்ட்ரோல் இருக்கும் எனக்கு.
ம். ரைட்.
இல்லைன்னா எந்த நேரத்தில் யார் லீவ் போடுவாங்க, எப்போ வந்து வேலையை விட்டு போவாங்க, எந்த நேரத்தில் என்ன பிரேக் டவுன் வரும், எதுவுமே தெரியாது. அப்போ வந்து என்னை பொறுத்த அளவில் training is an investment.
Okay.
உண்மையாலுமே இட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் ஒதுக்குறாங்க, 20% 30% கூட ப்ராஃபிட்டில் ஒதுக்குறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. அதான், அதான். ம், ம்.
ஆனால் இங்கே பர் பர்சனுக்கு ஒரு ஃபியூ தௌசண்ட் ஒதுக்குறதுக்கு நம்ம தயங்குறோம். இது வந்து ஒரு ஃபேக்ட். ஆனால் உணர்ந்தவங்க இப்போல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள், கார்பரேட் நிறுவனங்கள்லாம் 20,000 பேர் 25,000 பேர் இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் நான் பார்க்குறேன். அந்த எம்டி பர்சன்லாம் வந்து பேசுகிறாரு ஒரு 20 பேர் இருக்கக்கூடிய மீட்டிங்கில். அப்போ இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கொடுக்குறாங்க. அப்போ you are important அந்த ஃபீலிங் கிரியேட் பண்ணுறாங்க.
கண்டிப்பா.
இப்போ வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நிறுவனங்கள் 20 பேர், 50 பேர், 100 பேர், 200 பேர் இருக்கிறவங்க அதை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கண்ட்ரோல் கிடைக்கும் அவங்களுக்கு.
பட் இப்போ நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி இதை வந்து இந்த மாதிரி ட்ரைனிங்னால மாற்றம் வருமா அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு பதில் சொன்னீங்க.
ஆமாம்
பட் இந்த நேரத்தில் என்னென்னா, இப்போ இந்த ட்ரைனிங்கிறது நீங்கள் ஒரு பர்டிகுலர் டைம் மட்டும் கொடுக்குறீங்க.
ஆமாம்
அவனுக்கு குடும்ப பாரங்களோ மற்ற மன அழுத்தங்களோ தாண்டி தான் இந்த மாதிரி அவனோட பர்ஃபார்மன்ஸ் கம்மியாகுது அப்படிங்கும்போது உங்கள் ட்ரைனிங் பூஸ்டப் பண்ணும்.
ஆமாம், கண்டிப்பாக.
பட் மறுபடியும் அவனுக்கு வந்து அதே ஃபேமிலி அதே பிரச்சனை இல்லை. ஏன்னா மனசு வந்து ஒரு நாள் பண்ணுவோம், 2 நாள் பண்ணுவோம், அப்புறம் பழையபடி பண்ண ஆரம்பிச்சிருவாரு இல்லைங்களா?
You correct. நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் தான் எக்ஸிஸ்டன்ஸ் கிரியேட் பண்ணணும்னு வாங்க.
ஸோ இது எப்படி?
இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, ஜென்ரலாக ஜஸ்ட் லைக் that training மட்டும் கொடுக்குறது இல்லை, ரிவ்யூ மீட்டிங் போகிறோம்.
ம். சரிங்க.
இது வந்து இன்டேஞ்சிபிள் அசெட்ஸ் வேல்யூ வந்து இப்போ வந்து ஒரு சேல்ஸ் ஆர்கனைசேஷனில் நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ம்.
டெஃபினட்டாக 30 to 40% result நான் காமிக்கிறேன் நான்.
ம், ம்.
அப்போ வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் பண்ணதால் ரிசல்ட் வருது. இப்போ ஒரு மேனுஃபேக்சரிங் ஆர்கனைசேஷன் இல்லைன்னா வந்து ஒரு கஸ்டமர் ரிலேட்டட் சர்வீஸில் இருக்காங்கன்னா டைரெக்டாக எந்த அளவுக்கு பெனிஃபிட்னு தெரியாது ஆர்கனைசேஷனுக்கு.
ம்.
அது மாதிரி திரும்ப இவங்க பேக்கில் போகிறாங்க, இது பேக் டு ஸ்கொயர் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது இல்லைங்களா?
அதான்.
அந்த மோட்டிவேட்டடாக எப்பயும் இருப்பாங்களான்றதுக்கு வந்து என்ன பண்ணலான்னா எக்ஸிஸ்டன்ஸ் கிரியேட் பண்ணுறோம்.
ஆமாம்.
We have posters.
ம்.
ட்ரைனிங்கில் என்னென்னலாம் எடுத்தோமோ அதை வந்து முக்கியமான ஒரு ஸ்னாப்ஸ்லாம் எடுத்து அதெல்லாம் வந்து சில இடத்த இது பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து ஒன்ஸ் ட்ரைனிங் முடிச்சோடனே அவங்களுடைய சீனியர்ஸ்ட்டை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் இந்த 3 மந்த்ஸ்க்கு 2 மந்த்ஸ்க்குன்னு சொல்லிட்டு we are discussing சொல்லி ஆக்ஷன் பிளான் கொடுப்போம். நாங்கள் ஆக்ஷன் பிளானை ஃபாலோ பண்ணுறாங்களா?
ஓஹோ!
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் அஃபேர் மாதிரி ஊர்க்கா மாதிரி ஒன் டைம் பண்ணிட்டு விட்டா சரியாக வராது. ஸோ மைண்ட் இல்லைங்களா, ஒரு வாட்டி நான் சர்வீஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா போதுங்களா?
அதான், அதான். கண்டிப்பா. ஆ.
ஒரு 3 months 6 months ஒன்ஸ்ன்ற மாதிரி திரும்ப ஒரு 3 மந்த்ஸோ 4 மந்த்ஸோ அது திரும்ப ஒரு 1 டே ப்ரோக்ராம் பண்ணுறவங்க ஒரு ஆஃப் டே பண்ணலாம், 2 டே ப்ரோக்ராம் பண்ணுறவங்க 1 டே பண்ணலாம்.
ஓகே. ம்.
அது மாதிரி ஒரு திரும்ப ஒரு கிக் ஸ்டார்ட் பண்ணும்போது கன்சிஸ்டண்ட்டாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டெஃபினட்டான ரிசல்ட் இருக்குங்க.
ஒரு ரெனிவல் டைம்.
ஓகே.
ம்ஹ்ம்.
சார், மைண்ட் மேஜிக் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. Is it related to this?
டெஃபினட்டாங்க. Mind மேஜிக்ன்றது பார்த்தீங்கன்னா நாம் பலம் பொருந்தியவர்கள். நான் வந்து ஆண்டர்பிரினருக்கெலாம் Training எடுத்துகிட்டு இருக்கேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் இல்லை, நான் அதிகம் சம்பாதிக்கல, நான்லாம் வந்து அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது, லைஃப்பில் நான் என்ன சாதிச்சுன்றேன், என்னால் முடியுமான்ற எண்ணத்தில் இருப்பாங்க. அந்த மைண்ட் மேஜிக்ன்றதோடைய பேக்கில் அது டேக்லைன் என்னென்னா கோல் செட்டிங் ஒர்க் ஷாப், இல்லைன்னா வந்து நோ your self, அப்படி தான் அந்த டேக்லைன். என்ன பண்ணுறேன்னா ஜென்ரலாக எல்லாருமே நீங்கள் நான் உட்பட இந்த உலகத்தில் இந்த டிவி பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து கோடீஸ்வரங்க தான் என் பார்வையில். ஏன்னா நம்ம கண் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கண்ணில் இருக்கிற அந்த பார்வை 576 மெகா பிக்சல். இப்போ நார்மலாக வந்து ஒரு 2 mega pixel, 8 to 8 mega pixel to 16 mega pixels 20,000 15,000 rupees camera விற்றுட்டு இருக்காங்க. ஹையஸ்ட் கேமரா க்ரோர்ஸ்லாம் இருக்குது. அது கூட பார்த்தீங்கன்னா 576லாம் கிடையாது. Sir even though 576 mega pixel ஒரு கேமரா வருதுன்னு வச்சுட்டா கூட ஜூம் பண்ணணும்னா திரும்ப நீங்கள் ஜூம் ஆப்ஷன் கொடுத்தா தான் ஜூம் பண்ண முடியும். ஆனால் நம்ம கண் இங்கே பார்க்குறோம், திடீர்னு நீங்கள் தூரமும் பார்க்க முடியுது, கிட்ட பார்க்க முடியுது, 360 டிகிரியில் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ பவர்ஃபுல் இல்லைங்களா? அப்போ மைண்ட், நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டோடைய ஸ்டோரேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆழ்மனத்தினுடைய சக்தி 10 லட்சம் கம்ப்யூட்டரோட அதிகங்களாம். இப்போ வந்து ஆப்பிள், இப்போ நிறைய பிராண்ட்லாம் இருக்குது, எல்லாம் 500 GB, 200 GB, 300 ஜிபிலாம் நம்ம பேசிட்டு இருக்கோம். இது அன்லிமிட்டெட் ஸ்டோரேஜ். அப்போ நம்ம இதில் என்ன பதிவு பண்ணுறோம்? இப்போ ஹார்ட்லேருந்து ஒவ்வொரு இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம என்னுடைய கட்ட விரல் ரேகை மாதிரி உலகத்தில் வேறு யாருக்கும் கிடையாது. So unique. அப்போ நம்மளுடைய அசெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ் ஹியூமன் அசெட்டு குரோர்ஸில் இருக்குது. நம்ம வந்து வெண்ணெய் வச்சுட்டு நெய் கலையிற மாதிரி தான் ஜென்ரலாக சொல்லணும்னா. அப்போ அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான நம்ம தாட் கரெக்டான எண்ணங்களை உள்ளே போட்டால், அதான் என்ன சொல்கிறாங்கன்னா மாற்றம் வளர்ச்சி வரணும்னா எங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணால் எண்ணத்தில் தாங்க ஸ்டார்ட் ஆகணும்.
ம். ஓ.
எண்ணம் தான் செயலாக மாறுது.
ம்
செயல் கண்டினியூஸாக நீங்கள் நல்ல அந்த பண்ணும்போது ஒரு பழக்கமாக மாறுது. அந்த பழக்கங்கள் வந்து குணநலன்களாக மாறுது. அது ஐ மீன் அந்த கேரக்டராக மாறுது.
ம் ம் ம்.
அது ஒவ்வொரு பீரியட் பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து வளர்ச்சியை கொடுக்குது நமக்கு. அப்போ எங்கே ரியல் சேஞ்ச் நீங்கள் கொண்டு வரணும்னா எண்ணத்தை தான்.
என்னத்துங்கள
அப்போ எண்ணத்தை சேஞ்ச் பண்ணணும்னா யாரால முடியும்னா ட்ரெயினர்ஸ் தான். அதாவது Training தான். ஒரு ப்ராடக்ட் இருக்குது, ஒரு ரீச் பண்ணணும், ஒரு சேல்ஸ் ஃபோர்ஸுக்கு நீங்கள் சொல்லணும்னா முதல்ல அவங்களுக்கு வந்து ஃபீச்சர்ஸ் என்ன, பெனிஃபிட் என்ன, கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு சொல்லி எப்படின்னு அவங்களுக்கு சொன்னால் தான் அதை போய் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
புரியுதுங்க.
அது மாதிரி நம்மளை ட்ரெயின் மற்ற ஏரியாவில் கூட நம்ம யார், நம்ம என்ன பண்ணோம், எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது தான் வரும். அப்போ நீங்கள் கேட்ட மாதிரி மைண்ட் மேஜிக் என்னென்னா மைண்டில் எப்படி நல்ல பதிவுகளை பண்ணுறது.
ம் ஓகே. ம்
ஸோ உங்களுடைய லட்சியம் என்ன, கோல் என்ன, எதுக்காக வந்திருக்கீங்க, கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு வந்து ஒரு ப்ளூ பிரிண்ட் பண்ணி அவங்களுடைய 5 இயர்ஸ் கோல் என்ன, 10 இயர்ஸ் கோல் என்ன, ஈவன் சில நிறுவனங்களுக்கெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ம்.
இப்போ ரீசெண்டாக ஒரு நிறுவனம் பண்ணேன். அவங்க என்னென்னா ஆல்மோஸ்ட் 20 லட்ச ரூபா வந்து இந்த கிரெடிட் கார்டுலேருந்து எடுக்கிறாங்க, இல்லைன்னா ஏதாவது ஓடி அது இதுன்னு போட்டு பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எம்ப்ளாயிஸ் வந்து பேருக்கு ப்ரூவிங்னு சொல்லுவாங்க. 4 பேருக்கு முன்னாடி நம்ம திடீர்னு லாஸ் ஆகி கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டு போகக்கூடாதுன்றதுக்காக வெளியில் லுக்கிங் குட் லைஃப்.
அதான் அதான். ம் ம்.
நான் வந்து இப்போ ஆத்தென்டிக்காக போய் கேட்டேன், சார் என்ன டீல் பண்ணுறீங்க? நான் வந்து கான்ஃபிடென்ஷியல், இன்ஃபேக்ட் வந்து நான் எந்த நிறுவனத்துக்கு Training கொடுக்குறேன்னா நான் யாருக்கும் வந்து சொல்கிறது கூட கிடையாது. நான் கான்ஃபிடென்ஷியல், நான் மட்டும்
ம்.
கண்டிப்பாக.
கிடையாது, Success ஃபேக்டர்ஸ் அது வந்து பல காரணங்களுக்கு அதில் வந்து Training வந்து ஒரு ஆஸ்பெக்ட் அவ்வளோதான். ஸோ அவருக்கு வந்து நான் சொன்னேன், நான் வந்து I will just take care, நான் உங்களுக்கு பண்ணுறேன்னு சொல்லி அவருக்கு ஃபஸ்ட்டு அவருக்கு மைண்ட் ப்ரோக்ராம் பண்ணேன். நான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து அந்த நிறுவனத்தோட விஷனுக்கும் அந்த எம்ப்ளாயிஸோட விஷனும் கிரியேட் பண்ணி
ம்.
ம்.
6 months down the line 20 லட்ச ரூபாய் வெளியிலேருந்து எடுத்து கொடுத்துட்டு வந்தவங்க இப்போ வந்து பிரேக் ஈவன் ஆகிட்டு இப்போ குரோத் நோக்கி ஓடி போயிட்டு இருக்காங்க அவங்க.
ஓகே.
ம்
ம்ஹ்ம்.
ஸோ இது மாதிரி நிறைய Success ஸ்டோரிஸ்.
ம் ம்
தற்கொலை எண்ணத்தில் இருந்த நிறைய பேருக்கு வந்து அவங்களுடைய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் லைஃப்பில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நல்ல விஷயத்தை பாருங்கன்னு சொல்லி நிறைய பேர் அந்த தாட்டை மாற்றினதால இன்றைக்கி நிறைய பேர் வந்து சாதனையாளர்களாக உருவாகிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்.
அப்போ வந்து மைண்ட் மேஜிக், மைண்டால் வந்து பல மேஜிக்ஸ் உருவாக்க முடியும். நம்ம எல்லாமே மைண்ட், அதாவது எல்லாம் நம்ம வந்து ஒரு காந்த சக்தி நம்ம வச்சுருக்கோம்.
ம்.
அதான் அதான்.
ஒவ்வொரு நேரமும் நம்ம இழுத்துட்டு இருக்கோம். என்ன நல்லது இழுக்கிறோமா இல்லைன்னா அதாவது தேவையில்லாத இழுக்கிறோமான்றது தான். அப்போ வந்து நல்ல எண்ணங்களை, லட்சியம், இதெல்லாம் உலகத்தில் எல்லாமே இருக்குது.
பட் இது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த எண்ணங்கள் மாற்றம் கொண்டு வந்து அது